வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பாகிஸ்தானை இந்தியா வென்ற வெற்றி தினம். கார்கில் நினைவு தூணில் முதலமைச்சர் ரங்கசாமி அஞ்சலி. நிவாரணம் வழங்காததால் ஆத்திரம். திண்டிவனம் அருகே பொதுமக்கள் சாலை மறியல். சங்கராபரணி ஆற்றில் குளிக்கச் சென்ற மாணவர் மாயம். இரண்டாவது நாளாக தேடும் பணி தீவிரம். ஓடைவெளியில் குளித்த இரண்டு மாணவிகள் உயிரிழப்பு. வானூர் அருகே சோகம். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானை இந்தியா வென்ற வெற்றி தினம் புதுவையில் இன்று கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரில் இந்தியா வெற்றி பெற்றது. அந்த வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் வெற்றி தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் வெற்றி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சாய் ஜே சரவணன்குமார், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். நிவாரணம் வழங்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திண்டிவனம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கனமழை பெய்து மாவட்டம் முழுவதிலும் பல்வேறு இடங்களில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பி வழிந்தன. வீடு மற்றும் விவசாய நிலங்களில் தண்ணீர் புகுந்து மிகவும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் முழுவதும் பெய்த கனமழை காரணமாக திண்டிவனம் சுற்றுப்புற பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கடும் பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் சில கிராமங்களுக்கு மட்டும் தமிழக அரசு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது. ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நிவாரணம் வழங்கப்படவில்லை என்று கூறி பொதுமக்கள் ஆங்காங்கே சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்நிலையில் திண்டிவனத்தை அடுத்த கொந்தனூர் கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திண்டிவனம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உடனடியாக மழை நிவாரணம் வழங்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் திண்டிவனம் சென்னை புதுவை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். சங்கராபரணி ஆற்றில் குளிக்கச் சென்றபோது அடித்துச் செல்லப்பட்ட மாணவரை இரண்டாவது நாளாக தேடும் பணி நடைபெற்று வருகிறது. புதுவையை அடுத்த வில்லியனூர் ஒதியம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஹென்றி இருதயராஜின் மகன் ஆதித்யன், பதினாறு வயதான இவர் ரெட்டியார்பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். இவரும் இவரது பள்ளி நண்பரான ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த ஆண்டனி என்பவரும் நேற்று விடுமுறை என்பதால் வீட்டில் பெற்றோர்களிடம் கூறாமல் ஆற்றில் குளித்துவிட்டு வரலாம் என்று திருக்கனூர் அருகே உள்ள செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றுக்கு சென்றுள்ளனர். ஆற்றில் தற்போது தண்ணீர் செல்வதால் செல்லிப்பட்டில் உடைந்துள்ள படுகையணை அருகே குளித்துள்ளனர். அங்கு ஆழம் தெரியாமல் இருபத்தைந்து அடி ஆழமுள்ள பகுதிக்கு லியோவும் ஆண்டனியும் சென்று குளித்து மூச்சு திணறியுள்ளனர். அதில் ஆண்டனி கைகளை மேலே தூக்கி காட்டியுள்ளார். இதனை கண்ட அப்பகுதியின் ஒரு இளைஞர் தண்ணீரில் குதித்து ஆண்டனியின் தலைமுடியை பிடித்து இழுத்து அவரை காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். உள்ளே குளித்த லியோ எங்கே போனார் என்று தெரியவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த திருக்கனூர் தீயணைப்பு நிலைய வீரர்கள் லியோவின் உடலை நேற்று தேடி பார்த்து எங்கும் கிடைக்கவில்லை. இரண்டாவது நாளாக ஆற்றில் ரப்பர் படகுகள் மூலம் தீவிரமாக தேடி வந்தனர். இது குறித்து திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வானூர் அருகே ஓடைவெளியில் குளித்த இரண்டு மாணவிகள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கிளியனூரை அடுத்த கொஞ்சமங்கலம் பகுதியில் உள்ள கலிங்கன் ஓடையில் குளிக்கச் சென்ற நர்மதா, அனுஸ்ரீ என்ற இரண்டு மாணவிகள் கலிங்கன் ஓடையில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அருகில் இருந்தவர்கள் நர்மதாவை மீட்டு புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். சிகிச்சை பலனின்றி நர்மதா நேற்று உயிரிழந்தார். இந்நிலையில் காணாமல் போன அனுஸ்ரீயின் உடலை மீட்கும் பணிகள் இரண்டு தினங்களாக வானூர் தீயணைப்பு துறையினர் மற்றும் கொஞ்சமங்கலம் புதுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கிராம இளைஞர்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் மாணவி அனுஸ்ரீயின் உடல் நீருக்கடியில் புதருக்குள் சிக்கியிருந்ததை கண்ட கிராம தீயணைப்பு துறையினர் மற்றும் இளைஞர்கள் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இரு மாணவிகளும் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அரசு பணிகளுக்கு இரண்டாம் சுற்று வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுவை அரசு அரசு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறதா. இதுவரை இரண்டாயிரம் அரசு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு அந்த பணியிடங்களில் தொண்ணூறு சதவீதம் நிரப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து மீதமுள்ள எட்டாயிரம் காலி பணியிடங்கள் இன்னும் அரசு நிரப்ப வேண்டியுள்ளது. இந்நிலையில் இரண்டாம் சுற்று அரசு வேலைவாய்ப்புகளை அடுத்தடுத்து வெளியிட நிர்வாக சீர்திருத்தத்துறை தயாராகி வருகிறதா. இது தொடர்பாக அனைத்து அரசு துறைகளும் முழுவீச்சில் முடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு அரசு துறைகளிலும் ஒவ்வொரு பதவியிலும் ஏற்பட்டுள்ள காலியிடங்கள் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றன. பிப்ரவரி மாதத்திற்குள் அடுத்த இரண்டாயிரம் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது. பதவி உயர்வு காரணமாக யூடிசி, எல்டிசி பதவிகளில் முன்னூறு பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த அரசு பணியிடங்களும் இரண்டாம் சுற்று அறிவிப்பால் நிரப்பப்பட உள்ளது. சாரம் மீன் மார்க்கெட்டில் மீன் விற்பனை குறைவாக இருப்பதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுவை சாரம் பகுதியில் மீன் மார்க்கெட் உள்ளது. இங்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் மீன் வியாபாரம் செய்து வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இந்த மீன் மார்க்கெட்டில் தினமும் காலை முதல் மாலை வரை மீன் விற்பனை அமோகமாக நடைபெறும். சாரம் மட்டுமல்லாது அதனை சுற்றியுள்ள பகுதியை சேர்ந்த மக்களும் இங்கு வந்து மீன் வாங்கி செல்வர். ஆனால் கொரோனா ஊரடங்கு பிறகு இந்த மார்க்கெட்டில் உள்ள வியாபாரிகளுக்கு சரியான வியாபாரம் இல்லை என்று கூறப்படுகிறதா. தினமும் விற்பனைக்கு கொண்டு வரும் மீனில் பாதிக்கும் மேற்பட்ட மீன்கள் அப்படியே வீட்டிற்கு எடுத்து செல்வதாக இங்குள்ள மீன் வியாபாரிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். சாலைகளில் ஆங்காங்கே புதிது புதிதாக முளைக்கும் மீன் கடைகள் மற்றும் வீட்டிற்கே வந்து ஆன்லைன் மூலமாக விற்பனை செய்யப்படும் மீன்கள் ஆகியவை தங்களது வியாபாரத்தை பெருமளவு குறைப்பதாக இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இங்குள்ள மீன் வியாபாரிகள் தினமும் சென்று வரும் போக்குவரத்து செலவு, கடை வாடகை, இதர செலவுகள் சென்றுவிட்டால் கையில் ஏதும் மிச்சம் இருப்பதில்லை என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆரம் மீன் மார்க்கெட் கடையில் வியாபாரம் நடக்க மாட்டுது. பல்லி கடையை திறந்துட்டான். எல்லா ஜனமும் அங்கே போய் போகுது. தெரு மேலே மீன் விற்கிறாங்க. வண்டிக்காரன் மீன் எடுத்து திரியிறான். வீடு வீடாக அப்படி போயிட்டா நாங்கள் போய் எப்படி விற்கிறது?
மரக்காணம் பூதகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மன் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர்.
ஓம் ஸ்ரீ மகாஜகன்மாயாம் சர்வ ஸ்ரீ அசுர மகா பஞ்சபிரசாதிகாம் மனோஷா ஓம் ஸ்ரீ கத்தியும் கபாலம் அக்னி சக்கரி வெக்கரபாலம் சங்கு சக்கரம் சிங்கம் வேதங்கள் விளையாடும் பூஜா நமோ பஞ்சபிரகாய ராமா சர்வாசமயா.
போட்டோ வீடியோகிராஃபர் நலச்சங்கம் சார்பில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். புதுச்சேரி கோரிமேடு மைதானத்தில் என்சிஎன் புதுச்சேரி போட்டோகிராஃபர் நலச்சங்க அசோசியேஷன் சார்பாக கிரிக்கெட் போட்டி நடைபெற்றதா. இதன் துவக்க விழா நடத்தப்பட்டதா. இதில் கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முதல் ஆட்டத்தில் பானசோனிக் மற்றும் சோனி ஆகிய இரு அணிகள் பங்கேற்றதா. நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் கல்கி studio Ravichandran, grand master mixing video Senthilvel, Pioneer studio David Raj, Vairam digital studio Marimuthu, Viswa studio Rajakumar, Universal F M studio Joseph Philip George, A V M Anand studio Anand, Nivi photography Arul, Rani studio Balu Mahendran என்கிற பாலு, ஸ்ரீ வேல் ஸ்டுடியோ சக்திவேல், பொதுஜன தொடர்பாளர் தாமஸ் வீடியோ அல்போன்ஸ், ஆறு ஸ்டுடியோ ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் நடைபெற்ற ஐயப்ப சுவாமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை வழிபட்டனர். புதுவை வில்லியனூர் வசந்த் நகர் ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு பதினெட்டாம் படி பூஜை நடைபெற்றதா. காலை எட்டு மணி அளவில் தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்பலத்தில் ஐயப்பன் அலங்காரம் செய்து பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டு ஐயப்பன் பூஜை பாடல்கள் பாடி சுவாமியே சரணமையப்பா என்று கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஐயப்ப சுவாமிக்கு மகாதீப ஆராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை யுக்தி அழகு கலை திறப்பு விழாவில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் யுக்தி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அழகு கலை மற்றும் பயிற்சி மைய திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி திலாசுப்பேட்டை கடகநேரி சாலையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் அழகு கலை நிபுணர் நர்சின் அப்பாஸ் ரிப்பன் வெட்டி அழகு கலை பயிற்சி மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கலைமாமணி கோ பாரதி, ராஜாராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முருகன் மற்றும் புதுச்சேரி அழகு கலை ஒப்பனை மற்றும் சிகை அலங்கார கலைஞர்கள் நலசங்கம் சார்பில் செயலாளர் ஜானகி, செயல் தலைவர் அருள்மணி, நிர்வாகிகள் பிரவீணா, கோமதி, ராஜலட்சுமி, சிந்துஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மைய நிர்வாகி அமுதவள்ளி, வானதி, முருகன் ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பாகிஸ்தானை இந்தியா வென்ற வெற்றி தினம். கார்கில் நினைவு தூணில் முதலமைச்சர் ரங்கசாமி அஞ்சலி. நிவாரணம் வழங்காததால் ஆத்திரம். திண்டிவனம் அருகே பொதுமக்கள் சாலை மறியல். சங்கராபரணி ஆற்றில் குளிக்கச் சென்ற மாணவர் மாயம். இரண்டாவது நாளாக தேடும் பணி தீவிரம். ஓடைவெளியில் குளித்த இரண்டு மாணவிகள் உயிரிழப்பு. வானூர் அருகே சோகம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.